ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோஸு உருளைக்கிழங்கை வச்சு சூப்பரான ஒரு சைடிஷ் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு 200 கிராம் அளவு கோஸை திருவி வச்சுருக்கேன். தேங்காய் திருவோம்ல, அதில் திருவி வச்சுருக்கேன். ஒரு 2 சைஸ் பெரிய சைஸ் உருளைக்கிழங்கையும் திருவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு 2 தக்காளி, சின்ன சைஸ் தக்காளியும் போட்டுட்டு ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் கடைசியாக ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இது ஆறின பிறகு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது வதங்கினதும் நம்ம ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம துருவி வச்ச கோஸையும் உருளைக்கிழங்கையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கலாம். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பாதி டம்ளர் அளவு தயிர் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த கோஸு மசாலா ஐட்டம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த விழுதை அதில் ஊற்றிக்கலாம். நான் ஒரு டம்ளர் தண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து அதையும் ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வேக வேக உருளைக்கிழங்கு இருக்கிறதுனால கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதனால் நான் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கணுன்னா சூப்பரான சைடிஷ் ரெடி. இந்த வந்து நீங்கள் சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், பிரியாணிக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். அப்புறம் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.